மோட்டார் சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணுறோம், நானூறு பேப்பரை தூக்கி விசுக்கிறோம், இது மட்டும் வந்து நித்திர ஓடுறோம்.
டே டே நிப்பாட்டுங்க தம்பி, சத்தம் நிப்பாட்டு.
என்னடா என்ன என்ன
அடே உனக்கு ஒரு மனச்சாட்சி இல்லையாடாப்பா? பிள்ளைகள் நித்திர விடுற இல்லையா? விடிய நாலு மணிக்கு வந்து முறுக்கி கொண்டு திரியிறி.
அடே உன்ன மாதிரி நான் என்ன பன்னெண்டு மணி வரைக்கும் படுத்திருந்து விடிய வேலைக்கு போகிற ஆள் நினைக்கிறியோ?
அடே
அக்கம் பக்கத்துல பிள்ளைகள் படிக்கிறது இல்லையா?
ஓ, உங்களுக்கும் அதே பிரச்சனானோ?
பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள். என்னடாப்பா இது, என்ன இது, என்னடாப்பா இது மோட்டர் சைக்கிள் சத்தம் இது?
அடே விசர இது என்னடா ஜான புளியறவங்க.
வேலைக்கடாப்பா, வேலைக்கு போறோம்டாப்பா.
நீ வேலைக்கு போடாப்பா, இந்த சைக்கிள் சத்தம் போடுற போடுற சத்தத்துல இங்க அல அயலட்டையில ஒரு தடவை நித்திர உள்ள வழி இல்லாம கிடக்கு.
அப்ப நான் என்னன்றா வேலைக்கு போறது?
நீ மூன்று நாலு மணி கிளம்பி நீ என்ன செய்யறது இவனு?
ஏழு மணிக்கு பூரா ஸ்டார்ட் பண்ணு. நாங்க வந்து இரவு வேலைக்கு போச்சு வந்து படுக்கிறோம் நாங்க, சரிதானே? நீ விடிய நாலு மூணு மணிக்கு கிறுக்கு கிறுக்குண்டா பிள்ளை குட்டிங்க ஒழும்பி நிக்குதுடாப்பா. அது மட்டும் இல்ல, அன்றைக்கு அந்த மனுஷி அந்த பால்கனில இருந்து டீ குடிச்சிருக்கு. நீ ஒரு மூணு மணிக்கு முறுக்கு இருக்கிற மனுஷி மாடியில இந்த பயத்துல கீழே விழுந்து கழுத்து முறிச்சிரு. உனக்கு அது தெரியுமா?
அடே நான் முடிய நாலு மணி கிளம்பி வேலைக்கு போறேன்னா எனக்கெல்லாம் இது எப்படி தெரியும்?
இது என்ன கரைச்சல் தான்
ஆ, மோட்டர் சைக்கிளை கிளம்ப போட்டேன்னா எனக்கு ஒன்றும் கேட்காது.
உனக்கு கேட்காது, எங்களுக்கு கேட்குது.
எங்களுக்கு இந்த சத்தம் பிரச்சனையா கிடக்கு, சரிதானே?
விளங்குதா?
ம்,
ஒன்றில் நீ வந்து இந்த மோட்டர் சைக்கிளை வந்து எலக்ட்ரிக்கா மாத்து, இல்லையாண்டா உருட்டி கொண்டு போய் அந்த சந்தில இருந்து ஏறிப்போ.
இல்ல அல்லாட்டி இன்ஜினை கலட்டிட்டு உருட்டிட்டு தெரியும்.
ஆ
பிரச்சனை இல்லை. நீ ஒரு ஆயிரம் ரூபா, நீ ஒரு ஆயிரம் ரூபாய் தா,
சரிதானே?
ஆ
சரியோ? எல்லாத்தையும் கொடுத்து நானும் மாத்திட்டு எலக்ட்ரிக்ல ஓடி திரியிறேன்.
இது என்ன கரைச்சல் தான்? அடே உனக்கு விளங்குதா இல்லையா எங்கட பிரச்சனை?
உண்ட பிரச்சனை எனக்கு விளங்குது, உண்ட பிரச்சனையும் விளங்குது.
அடே அடே
ஆனா எந்த பிரச்சனை உனக்கு தெரியுமோ? நான் விடிய காலத்துல நானூறு பேப்பர் போடணும்.
ஓகே
ஆ, சைக்கிள்ல போட்டு மூன்று மணித்தியாலம், இதுல போய் தள்ளி விட்டுறேன்டா ரெண்டரை மணித்தியாலம்.
சரி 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 கோவி கோவி என்ன பிரச்சனைன்னு சொன்னா பிரச்சனையா கிடக்குறா, சத்தத்தை கொஞ்சம் குறைச்சி ஏதாவது
ம்.
சரி சரி, நான் இது உங்களுக்காக கொஞ்சம் உருட்டி கொண்டு அதுல போய் ஸ்டாப் பண்றேன்.
செய்யண்டா. ஓகே
ஆனா இதுக்கு மேல என்ன என்ன கஷ்டப்படுத்துவீங்கன்னா பன்னெண்டு மணில இருந்து முறுக்கு முறுக்குன்னு முறுக்குவேன்.
அடே வயசான
என்னடா உனக்கு தான் பக்கத்து வீடு, நீ கதை என்ன தெரியும்?
அடே ஒரு கிழவி சாக கிடக்குறாப்பா, விசரம் மேல காய்ச்சி கொண்டிருக்கு.
அது கிழவி தானேடா சாக கிடக்குது.
அட இது என்னடாப்பா பிடிச்ச போலீஸ் கேஸ்டா, உனக்கு விஷயங்கள் விளங்குது இல்லையாப்பா?
சரி சரி
இவா நான் உனக்கு சப்போர்ட்டுக்கு தான் வந்தேன். நான் உனக்கு தான் உண்மையில பிரச்சனை, பக்கத்து வீடு ரெண்டு பேரும் கதைச்சு பேசி தீருங்க.
அடே பிள்ளை குட்டி நித்திர உள்ள கஷ்டமா இருக்கியா? நீ மூன்று மணில இருந்து ஆறு மணி வரை இதுக்குள்ளேயே திரியிறேப்பா முறுக்கி கொண்டு.
சரி. அடே உன்ன மாதிரி சோம்பரி நான் இல்லை, சரியோ?
அடே
நாலு மணிக்கு எழும்பி போறேன் நான், குளிரோ கலையோ மாத்தோ என்ன காத்தோ, சரியோ? உனக்காக உனக்காகவும் இல்லை, உங்க பிள்ளைக்காக கொஞ்சம் தள்ளி கொண்டு ஸ்டார்ட் பண்றேன்.
ம் உனக்கு எந்த குணம் தெரியாது, மோட்டர் சைக்கிள் அடிச்சு உடைச்சு விட்டுருவாங்க. விளங்குதானே?
இந்த பெரிய முடிச்சுக்களை அடிச்சு உடைக்க நிக்கிறான், என்னடாப்பா இது?
அடே கொஞ்சம் மேனச்சாச்சியா நடவுங்கடா அப்பா. எங்க அப்பா ஏதோ பார்த்து செய்யுங்கடா, எல்லாம் ஒரே ஆட்கள் அப்பா, ஏன்டா சண்டை?
இவனோட காய்ச்சல் இருந்தா பேப்பர் போடுற எல்லாம் லேட்டா போயிடும்.
டைம் அது, நீ வலிக்கு நீ வலிக்கு.
ஏன்
அடே இவன் எங்கடா அப்பா சம்பந்தம் இல்லாத எனக்கு எதிராக கதைச்சிட்டு போறான்டா. இவன் எனக்கு ஆதரவா தானே கூட்டிட்டு வந்தானா?
டேய் டேய் அவன் எல்லாம் பார்த்து செய்வான், நீ போடா போடா போடா.
நீங்க வந்து சண்டை பிடிங்க, இல்லை நித்திர கொள்ளுங்க, இல்லை விடிய பாலை குடிங்க, நான் போயிட்டு வாரேன்.
சரி அடே அந்த கிழவியில புருஷன் தேடி திரினா கவனம்.
அது பேருந்து வந்து வா.